தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி இருபத்து நான்கு ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு வியாழக்கிழமை. திதி அமாவாசை திதி மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் வளர்பிறை பரதமை திதி. நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஒரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மிருகசீர்ஷம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இன்றைய நாள் முழுவதும் யோகம் சரியில்லை. நாம யோகம் திருதி நாற்பத்தி இரண்டு நாளிகை ஐம்பத்து ஆறு வினாளிகை. கரணம் சதுஷ்பாதம் மூன்று நாளிகை முப்பத்து இரண்டு வினாளிகை. நாகவம் முப்பத்து ஒரு நாளிகை ஐம்பத்து ஏழு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்து இரண்டு வினாளிகை. தியாஜியம் பதினெட்டு நாளிகை பதிமூன்று வினாளிகை ஐம்பத்து ஒரு நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை. சிரார்த்த திதி அமாவாசை திதி யோகினி பூமி கிழக்கு நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு ஒரு நாளிகை இருபத்து ஏழு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள். இன்றைய தினம் அமாவாசை தினம் ஆதலால் முன்னோர்களை வழிபாடு செய்தற்கும் மாலையில் சிவபெருமான் வழிபாடு செய்தற்கும் உகந்த தினமாக காணப்படுகிறது. வழிபடுவோம், பயன்பெறுவோம். தொடர்வது ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, குடும்ப பெருமை மேலோங்கும், தனயோகம் கூடும், பேச்சில் சாமர்த்தியம் காட்டுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, ஆயுள் விருத்தி கூடும், தனயோகம் கூடும், சாஸ்திரங்களில் ஆர்வம் ஏற்படும், பாண்டித்துவம் கூடும். மிதுன ராசி நேயர்களே, நல்ல சிந்தனைகள், யோகம் கூடும், அறிவாற்றல் கூடும். கடகராசி நேயர்களே, தனயோகம் கூடும், பிரசித்தி பெற்ற மனிதராக காணப்படுவீர்கள், பெயர் புகழ் கூடும். சிம்மராசி நேயர்களே, தனயோகம் கூடும், சிவகடாட்சம் உண்டு, சுகம் கூடும், பதவி பெயர் புகழ் கூடும். கன்னிராசி நேயர்களே, புத்திரர்களால் பெருமை, நல்ல சிந்தனைகள், நல்ல குணம், புலனடக்கம் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள் செய்தல், போட்டிகள் பந்தயங்களில் பங்கேற்றல், வாக்குவாதம் செய்தல் போன்றவற்றை தவிர்த்திடல் வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவரால் அனுகூலம், வாகன யோகம், புத்திர மேன்மை, அனுகூலம் தரும் நல்லதொரு நாள். தனுசு ராசி நேயர்களே, ஜோதிடம், புராணங்கள், இதிகாசங்களில் ஆர்வம் ஏற்படுதல். சிலருக்கு தீர்த்த ஸ்தல யாத்திரை செல்லுதல், தீர்த்த ஸ்நானங்களில் நீராடுதல், புண்ணிய பலன்கள் போன்றவை கிட்டும். அனுகூலம் தரும் நல்லதொரு நாள். மகர ராசி நேயர்களே, சாஸ்திரங்களில் ஞானம், நல்ல சிந்தனை, புத்திரர்களால் அனுகூலம், பெயர் புகழ் கூடும். கும்பராசி நேயர்களே, தாயாரால் அனுகூலம், வாகன யோகம், அறிவு வித்தைகள் மேம்படுதல். மீனராசி நேயர்களே, மனோதிடம் கூடும், தைரியம் கூடும், செல்லும் இடங்களில் சிறப்பு ஏற்படும். சிறு சிறு மன கிளேசங்களும் உண்டு. ஆயினும் தைரியமாகவும் திடத்தன்மையுடனும் செயல்படுவீர்கள். மகிழ்ச்சியும் பணவரவும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.